மயக்கமா கலக்கமா,
மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா, வாழ்க்கையில் நடுக்கமா, வாழ்க்கையில் நடுக்கமா. வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும்.
வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதங்கள் இருக்கும்.
வந்த துன்பம் எது வந்தாலும் வாடி நின்றால் ஓடுவதில்லை, வாடி நின்றால் ஓடுவதில்லை. எதயம் தாங்கும் இதயம் இருந்தால் இறுதி வரைக்கும் அமைதி இருக்கும். மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா, வாழ்க்கையில் நடுக்கமா. ஏழை மனதை மாளிகையாக்கி இரவும் பகலும் காவியம் பாடி,
ஏழை மனதை மாளிகையாக்கி இரவும் பகலும் காவியம் பாடி.
நாளைய பொழுதை நாளைய பொழுதை இறைவனுக்கு அளித்து நடக்கும் வாழ்வில் அமைதியை தேடு, நடக்கும் வாழ்வில் அமைதியை தேடு. உனக்கும் கீழே உள்ளவர் கோடி, நினைத்து பார்த்து நிம்மதி நாடு. மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா, வாழ்க்கையில் நடுக்கமா, வாழ்க்கையில் நடுக்கமா, வாழ்க்கையில் நடுக்கமா. இங்க ஒரு சத்தம் கேட்டது, யாராக இருக்க வேண்டும் என்று சற்று சுற்றி பார்ப்போம். ஹலோ
ஓடியில போட்டிருக்கேன்.
அறிவுலகம் உன்னை
ஹலோ,
அறிவுலகம் உன்னை அழைக்கின்றது, அறியாதவன் என்று நினைக்கின்றது.
அறிவுலகம் உன்னை அழைக்கின்றது, ஏது அறியாதவர் என்றே நினைக்கின்றது.
அரண்மனை வாசல் திறக்கின்றது.
அங்கே ஆணவம் புன்னகை புரிகின்றது. சென்று வா மகனே,
சென்று வா மகனே, சென்று வா.
அறிவை வென்று வா மகனே, வென்று வா.
மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன?
சுவாமி
மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன? அழகு மலையழகா இல்லை சிலை அழகா? மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன?
காதல் கசக்குதையா, காதல் கசக்குதையா,
வர வர காதல் கதகுதையா.
மனந்தா லபு லபுன்னு துடிக்கும், தோத்து போன துடிக்கும், பைத்தியம் பிடிக்கும், காதல் கசக்குதையா.
வணக்கம் வணக்கம்.
யாருங்க?
அஞ்சாறு போயிருச்சு, மேல போயிருச்சு.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறனால தான் இந்த இடத்துல நிக்கிறேன்.
அகோரமா போயிடும், நல்லா இருக்காது.
ஆமா, கோதானம் பூதானம் சீதானம் இதை விட தேவ மனிதனுக்கு வாழ்க்கையில ரொம்ப நிதானம்னு சொன்னேன்.
அப்புறம் பூதல்ல சீதல்ல போதல்ல வாதல்ல எல்லாம் தள்ளிடும்.
ஓஹோ,
இது ஒரு யாருன்னா இந்த மண் மானூருக்கே பெருமை சேர்த்தாரு ராஜ நடிகர் மானூர் விஜயராமப்பா.
ஆமா ஆமா, விஜயராமன்.
அவர் தான் சொல்லுவார், கோமாளியை சந்திச்சோன்னே சொல்லுவார், கோதல்ல பூதல்ல சீதல்லன்னு சொல்லுவார்.
ஆமா, இருக்கட்டும். ஆமா ஆமா,
ஆக தள்ளி பார்த்தீங்களா, கைதட்டு கிடைக்கிற மறைந்ததுக்கு அப்புறம் ஒரு கலைஞனுக்கு கைதட்டினா இதுதாங்க ஒரு நாடக கலைஞனுக்கு கிடைக்கிற ஒரு கௌரவம்.
வேற ஒண்ணுமே கிடையாது.
ஆ
இந்த உலகத்துல நாடக நடிகர்லாம் சம்பாரிச்சு எதையும் கொண்டுட்டு போக முடியுமான்னு கேட்டா ஒண்ணும் கிடையாது.
கிடையாது. அதுதான் சொன்னேன், காதற்ற ஊசியும் கடவர வாராது மாணிக்க.
ஆமா,
நிறைய பேர் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் வாங்கலாம்.
பட்டினம் தர சொன்னது. ஆ வாங்கலாம்.
ஏன்னா ஆ
வாங்கி என்ன பண்ண? எப்படி இருந்தாலும் செத்தோன்னா குண்டியில் கிடக்கிற அருணாக்கிற முத கொண்டு அறுத்துக்கிட்டு தான் விருக்கட்டின்னு பிடிக்க போறேன்.
ம்
அதுலேயும் முக்கா பையன் மோதிரம் கதிரம் தப்பி தவிர டைட்டாக இறுக்கமாக போட்டுருந்தா போச்சு, வெட்டிடுவேன் அறுவல் எடுத்து.
ம் ஆ உண்மைதானேங்க.
ஆ நிலைமை அப்படி ஓடிக்கிட்டு இருக்கு. சரி, யார் நீங்க?
நான் அங்கே அபிஷேக பிரியா சிவா, அலங்கார பிரியா விஷ்ணு, தோத்திர பிரியா சூர்யா.
உங்களை அவிச்சிங்களா பொரிச்சிங்களா வருத்தீங்களான்னு கேட்கல, யார் நீங்க இருந்தேன் கேட்டேன்.
சரிங்க, அதைத்தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நான் யாருன்ற விஷயத்தை தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஓ, யாருன்னு சொல்றதுக்கே இவ்வளவு பெரிய இது இருக்கா?
சரி, என்னைய கேட்குறீங்களே, அப்போ நீங்கள் யார் நான் தெரிஞ்சுக்கலாமா?
ஆ ஏன் நீங்க யாருன்னு சொல்ல மாட்டீங்களோ?
ஐயா, நீங்கள் சொல்கிறத சொல்கிறபடி சொன்னீங்கன்னா நான் கேட்குறத கேட்குறபடி கேட்பேன் இல்லையா?
நீங்க கேட்கறத கேட்கிற மாதிரி கேட்டா நான் சொல்றத சொல்ற மாதிரி சொல்லுவேன்ல.
உங்களுக்கு இப்போ சொல்லணும்ன்றீங்களா கேட்கணும்னு ஆசைப்படுறீங்களா?
இப்ப நீங்க கேட்க மாதிரி கேட்கறீங்களா? இப்ப சொல்றீங்களா?
நான் வேணா சொல்ல தயாராக இருக்கேன்.
நான் வேணா கேட்க தயாரா இருக்கேன்.
நீங்கள் கேள்வியை கேட்டால் நான் சொல்லுவேனே.
நீங்க சொல்ற பதில சொன்னா நான் கேள்வி கேட்பேன்ல.
இப்போ நான் சொல்லணுமா கேட்கணுமா?
இப்ப நீங்க கேட்கறீங்களா நான் சொல்லவா?
சரி, நீங்கள் வேணா கேளுங்க.
நீங்க வேணா சொல்லுங்க.
கேளியா?
சொல்லுங்க.
என்னத்தை சொல்ல?
என்னத்தை நான் கேட்க?
நான் தான் கேட்க சொல்லியிருக்கேனே.
நான் தான் சொல்ல சொல்லியிருக்கேனே.
என்னத்தை சொல்ல?
என்னத்தை கேட்க?
ஏதாச்சும் கேளு.
எதையாவது சொல்லுங்க.
எதாச்சும் எப்படிங்க சொல்ல முடியும்?
எதையாவது எப்படி கேட்க முடியும்?
எங்க கேள்வின்ற ஒன்று கேட்டா தானேங்க பதில் ஒன்று பிறக்கும்.
பதிலுன்னு ஒண்ணு இருந்தா தானங்க கேள்வியே ஒண்ணு முன்னாடி இருக்கு.
பதில் ஒன்று இருந்தா கேள்வி இருக்கும். அந்த கேள்வியத்தை சரியா கேளுங்க.
நீங்க பதிலத்தை முறையா சொல்லுங்க.
நீங்க ஒண்ணுமே கேட்கவே இல்லையே.
நீங்க ஒண்ணுமே சொல்லவே இல்லையே.
எங்க கேள்விக்கு கேள்வி கேட்க கூடாது, கேள்விக்கு பதில் தான் சொல்லணும்.
ஏங்க பதிலுக்கு நீங்க பதில சொல்லக்கூடாது, பதிலுக்கு கேள்வியத்தை நீங்க சொல்லணும்.
சரி, அப்படிங்கிற பதிலுக்கு கேள்வி வேணா கேட்கலாம், ஆனா கேள்வியவே மறுபடியும் கேள்வியை கேட்க முடியாதுல்ல.
நீங்க கேள்விக்கு பதில கேட்கிற மாதிரி நான் பதிலுக்கு கேள்வியை கேட்பேன்.
இப்ப நீங்க என்னதான் சொல்ல வர்றீங்க?
இப்ப நீங்க என்னதான் சொல்ல வர்றீங்க?
நான் தான் கேள்வியான்னு சொல்லிட்டேனே.
நான் தான் சொல்லியான்னு சொல்லிட்டேன்ல.
நான் பெரு பெருந்தன்மை குணம் படைச்சவன்.
நான் அதை காட்டி ஐயா நான் இங்க வருங்க, நான் அதை காட்டி ரொம்ப நல்ல மனசு படைச்சவன். நீங்க சொல்லுங்க, போங்க, சொல்லுங்க, சொல்லுங்க, சொல்லி தொலைங்க, தொலைங்க, தொலைங்க.
என்னய்யா என்னையா தொலைங்க தொலைங்க எல்லாத்தையும் வீட்டுக்கு போக சொல்ற?
வீட்டுக்கு போகல, அவங்க டீயை குடிச்சிட்டாங்க, நீ தூக்க விரிச்சு விட்டுரு, நீ நாலு மணிக்கு தான் போவாங்க.
சரிங்க, நான் அன்பா கேட்கிறேன் உங்கள்கிட்ட,
சொல்லுங்க. ம், நானும் சரி, சரிங்க, நானும் உங்கள்கிட்ட பாசமா சொல்றேன், நீங்க சொல்லுங்க.
நீங்க கேளுங்க. ஏய் சொல்லுங்க. நான் உங்க மேல ரொம்ப மரியாதை வச்சிருக்கேன், கேளுங்க.
நானும் உங்க மேல அபிப்பிராயம் நிறைய வச்சிருக்கேன், சொல்லுங்க.
சரி, இப்ப நீ கேட்டு சொல்ல ஏதாவது பண்றியா இல்லை எப்படி உனக்கு மூக்காந்தட்டிய பேக்கணுமா?
கேட்டு கேள்வியை கேட்குறீங்களா? இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம எல்லாரும் இவ்வளோ ஒன்றா கூட்டுவோம். அங்கே உட்காந்துக்கிட்டு என்ன என்ன பாரு, அண்ணன் அண்ணனே ஏதாவது கேட்கணுமா இல்லையானே?
என்ன கேட்டா நான் சொல் பாரு, அவரே குழம்பி போயிட்டாரு. என்ன ரெண்டு பேரும் கேள்வி சொல்லிட்டு
நீ சொல்லுனே, நியாயத்தை சொல்லுனே. தலையில கையை வச்சுக்கிட்டு இப்படி என்னமோ சொத்தலைஞ்சது மாதிரியே உட்காருங்க.
கேட்டிருந்தா நான் சொல்லியிருப்பேன்லண்ணே.
அவர் சொல்லியிருந்தா நான் கேட்டிருப்பலானே.
இப்ப நீங்களே சொல்லுங்க, அவர் கேட்டா நான் சொல்ல முடியுமா இல்லை சொன்னா கேட்க முடியுமா?
அண்ணே நீனே சொல்லுனே, இவர் சொன்னா நான் கேட்க முடியுமா இல்ல கேட்காம சொல்ல முடியுமானே? சொல்லுனே. ஏக்கா டீ குடிக்கிறாக்கா நீ நானும் சொல்லுங்க.
நீங்களே ஊர்ல இருக்கவங்க நீங்களே சொல்லுங்க. அவர் கேட்டா தானே நான் சொல்ல முடியும்.
நீங்க ஊர்ல இருக்க நியாயத்தை சொல்லுங்க அக்கா, ஊர்ல இருக்க நியாயத்தை சொல்லுங்க. அவர் சொன்னா தானே நான் கேட்க முடியும்.
முதல்ல கேள்வியை கேட்கணுமா கேட்கக்கூடாதா?
அக்கா முதல்ல பதில சொல்லணுமா சொல்லக்கூடாதா? நான் கேட்கறது நான் தான் கேட்கறதுக்கு தயாரா இருக்கலக்கா.
நான் சொல்றதுக்கு தான் தயாரா இருக்கேன்ல. சரி கேளுங்க.
சரி சொல்லுங்க.
பாருடா மறுபடியும் முதல்ல இருந்தே வர்றது.
இங்க வாரு மறுபடியும் நீங்கள் திருப்பி இதுலயே வந்துகிட்டு ஆ அதைத்தானே சொல்றேன்.
இல்ல நான் அவருக்கு வாய்ப்பு நான் கொடுக்குறேன், கேளுங்க.
அண்ணே உனக்கு காலையில பக்காடி லெமன் கட்டிங் இருக்கு, ஏன் பக்கத்து பேசு, அங்கிட்டு பேசாத. சரி உங்களுக்கு நான் வாய்ப்பு தர்றேன், நீங்க சொல்லுங்க.
இப்ப கேட்க முடியுமா முடியாதா?
இப்ப நீங்க சொல்ல முடியுமா முடியாதா?
ஏ நான் சொல்ல தயாரா இருக்கேயா?
ஐயா நான் கேட்க தயாரா இருக்கேங்க.
சரி கேளு.
சரி சொல்லுங்க.
என்னத்தை வர மறுபடியும் முதல்ல இருந்து இந்த வவ்வா வீட்டுக்கு போனா நீயும் தொங்கு நானும் தொங்குன மாதிரி தொங்குனா இருக்கு.
இன்னும் பாருங்க என் கிரக மயிரா தேரு எங்கே சுத்தினாலும் கடைசியில நிலைக்கு வந்து தானே ஆகணும்.
என்கிட்ட அந்த அரைச்சமாவே அரைக்க கூடாது.
என்கிட்ட இந்த புளிச்ச மாவுலாம் தோசை சுட்டு கொடுத்தா எனக்கு வரு பொறுமிக்கணும்.
சரி நீ யாருன்ற விஷயத்த நீ தான் ஏன் நீ சொன்ன என்ன?
நீங்க யாருன்னு முதல்ல சொல்லுங்க. ஏன் நீங்க கேட்டாண்ண?
இப்ப நான் கேட்கணுமா சொல்லணுமா?
நான் சொல்லணுமா கேட்கணுமா?
நீங்க கேளுங்க, நான் சொல்றேன்.
அதைத்தான் நான் கேட்கறேன்ல.
என்ன கேட்டேன்?
என்ன சொன்னீங்க?
மறுபடியும் அங்கேயே வர்றத என்ன இன்னும் யாரு கேட்டீங்களா?
இல்லைங்க, நீங்க யாருன்னு கேட்டேன்ல. ஆ,
நான் இந்த இடத்துக்கு சொந்தக்காரன்.
நானும் இந்த இடத்துக்கு என்ன வாடகைக்கு வந்திருக்கேன், நானும் சொந்தக்காரன் தான்
இந்த இடத்துக்கு நீ சொந்தக்காரனா அப்ப நீ அத்தாச்சியை வச்சிருக்கியா?
வச்சிருக்கேன்ல.
நீ தான் வச்சிருக்கியா அத்தாச்சியா?
ஆமா, ஆ நிஜந்தேன்.
என்ன சொல்ற? சரி, உனக்கு முன்னாடி அத்தாச்சி யார் வச்சிருந்தது?
எங்க அண்ணன் மூத்தவன் ஓலப்ப வச்சிருந்தான்ல,
அதுக்கு முன்னாடி அத்தாச்சி யார் வச்சிருந்தது?
எங்க அப்பா வச்சிருந்தாரு, எங்க ஐயா வச்சிருந்தாரு.
அதுக்கு முன்னாடி? அப்ப தொன்று தொட்டு உங்க குடும்பமே அத்தாச்சி வச்சிருக்கீங்க,
ஆமா, வச்சு எல்லாரும் கிழிச்சு கொடுத்துருந்தாங்க. நான் லேமினேஷன் பண்ணி ட்ரங்கு பெட்டிக்கல மல்லாக்க படுக்க போட்டு வச்சிருக்கேன்.
ஒட்டு போட்டு வச்சிருக்கீங்க.
ஆ
ஓ, இப்ப இந்த இடத்துல என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
நிக்கிறேன்.
ஏய்,
நான் என்ன மினிஸ்டர் வேலையா பார்க்கிறேன்?
நீ பேசுற பார்த்து சின்ன பையன் கூட சிரிக்கிறியா? உன் பொழப்பு இப்படி சிரியா சிரிக்குது.
ஆமா, அவன் தூங்கிக்கிட்டு இருக்கேன், அவனை போய் சிரிக்க அப்பப்ப என்னம்மா ஆந்த குஞ்சு முழிக்கிற மாதிரி சொருகி சொருகி முழிக்கிறேன்.
சரி, இந்த இடத்துக்கு நீங்க சொந்தக்காரன்றீங்களா?
சரி, ஆமா,
எதை வச்சு இந்த இடத்துல சொந்தக்காரன்றீங்க?
ஆதாரம், மூலம், பட்டா, செம்பு எல்லாம் இருக்கு.
இருக்கா பட்டா இருக்கா? உன்கிட்ட இருந்தா, என்கிட்ட இருந்தா, உன்கிட்ட இருந்தா, என்கிட்ட இருந்தா, என்கிட்ட இருந்தா.
ஏன் பட்டா? அது உங்க பட்டா. ஏன் பட்டா? உங்க பட்டா. உங்க பட்டா.
பரவாயில்ல, தெளிவா தான் இருக்க.
நீங்களும் தெளிவா தான் பேசுறீங்க.
ம், இடத்துடைய பேர் என்ன?
ஐயா, என்கிட்ட இருந்தா ஏன் பட்டாம்பே, உங்ககிட்ட இருந்தா ஊன் பட்டான்னு கேட்க வேணாம்.
போயாக்கிட்டு கருமா ஓட்ட போய் பேசுற பாரு.
அதுக்கு தானே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கா நீ.
அது இல்லையா, உன்னுடைய பட்டாவா என்னுடைய பட்டாவான்னு தெளிவா இருக்கியான்னு பார்த்தேன்.
ஆமாம்மா, அது இப்படி சொல்ல போகும்போது அப்படித்தான் வரும்.
ஒருவேளை ஓங்கி கேட்டோம்னு வச்சுக்க, மாத்தி சொல்லுவேன். ஒருவேளை தப்பா சொல்லிட்டோமோ நம்ம.
ஆமா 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 சரி, ஆமா, தண்ணியை போட்டு தானே போதில் நின்றுருக்கு.
பரவாயில்ல, தெளிவா தான் இருக்கீங்க. ஏய், அதை சொல்லுங்க, சரியா பேசுறீங்கன்னு சொல்றேன்.
ஆ, சரியா தான் பேசுவேன்.
இந்த இடத்துடைய பேர் என்ன?
இது வந்து வேலிமலை சாரல்.
வேள்வி என்றால் யாகம் யார் பண்ணுவா?
யாகம், முனிவர்கள்.
தவ முனிவர்கள் தபரிசிகளும் வேள்வி செய்யக்கூடிய இடம் இந்த இடம் தானே.
ஆமா ஆமா, ஆ, நல்லா தெரியுது.
நான் கேட்கிறேன், நல்லா தெரியுதுல்ல? வேள்வி செஞ்சு சாமியார் வந்து வர இடம்னு நான் கேட்கிறேன்.
ஆமா, ஆ, என்ன மையத்துக்கு நீங்க இங்க இருக்கீங்கன்னு கேட்கறீங்க.
இரும்படிக்கிற இடத்துல ஈக்கு என்ன வேலை? ஏய்,
அப்படிலாம் நாங்க ஏன் இருக்கோம்னா, இந்த இடத்துல நாங்க இல்லை, இந்த வேலிமலை சாரல் ஓரத்துல இருக்கா.
சரி, ஓரல்.
நத்தம் புறமுக்குள்ள ஒரு அஞ்சாறு சென்ட் இடம் ஒதுக்கி கொடுத்துருக்காங்க.
சரி, உங்களுக்கு ஏ சரி,
நம்ம தலையாரி விவோ எல்லாம் சேர்ந்து நத்தம் புறக்கிழமை போகல, இன்னும் பட்டா போடல. ஆமா, அதனால இந்த ஓரத்துல இருக்கான்
வேலிமலை
சாரல் ஓரம்.
சாரல் ஓரம்.
ஆமா,
வேலி மலையா, மலை சாரலா, இல்ல அடிவாரமா?
ஆ, அடி மலை சாரல் விழுந்து அடியிலிருந்து அதுக்கடுத்து கீழே எங்களுக்கு அப்புறம் தான் அடி திட்டுல இருக்கான்.
அப்ப திட்டு
ஒரு தீவு மாதிரி. இந்த இலங்கை தீவு எப்படி இருக்கு?
தீவா?
ம், இந்தியா அது ஒரு இது நாடு.
அப்ப இந்தியா? நான் இலங்கை நாடுதான்.
ஆமா, இலங்கை நாடு தான்.
இந்தியா என்னது, இலங்கை என்னது?
இலங்கை என்னது ரெண்டு நாடு தானே.
சரி, ராமேஸ்வரம்
ராமேஸ்வரம் அது ஒரு ஊரு, அந்தமான் அது ஒரு தீவு, ஒரு தீவு, அது ஒரு ஊரு.
ஏங்க? அந்தமானு தீவு. அப்ப ராமேஸ்வரம்
ஆமையா, அது ஒரு தீவு தாயா.
ஆ, அதுவும் தீவு.
அதைத்தான் தீவு தான். அந்த தீவைத்தான் ராமேஸ்வரம் தீவு தீவுன்னு சொன்னாதான் இப்ப கச்சத்தீவு அங்கிட்டு தான் இருக்குன்னு ராமேஸ்வரத்துல இல்லைன்னு சொல்றாரு அப்படின்னு சொல்றாங்க இல்ல.
அதனால ஊர் உண்டாச்சு.
ஆமா, இலங்கை அது ஒரு தீவு.
சரி, இலங்கை என்னது? தீவு.
ஆமா, அது ஒரு நாடு.
இந்தியா இலங்கை நாடுதான்.
ஆமா, இந்திய நாட்டோட ஒரு தீவு அது இலங்கை.
இந்தியா ஏங்க, இப்ப இலங்கை வந்து தீவு, அது ஒரு நாடுதான், ஆனா தீவு.
ஆமா ஆமா,
தீவுனா என்ன? தீபகற்பம்னா என்ன?
தீவுனா என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த கடல் சூழ்ந்து உள்ள நடுவுல இருக்கிறது தீவு.
தீவு.
ஆமா, தீப கற்பம்னா நம்ம தீபம் சிவகங்கை ஹாஸ்பிட்டல்ல தீபம்னு ஒரு
தீபகற்பம்னா கடவுளே, எங்கேயா போயிட்ட?
அந்த சிவகங்கை ஹாஸ்பிட்டல்ல தீபம்னு ஒரு ஆஸ்பத்திரிக்கு போனோம்னா அங்கே கர்ப்பமா இருக்கிற பெண்கள் புறாமே அங்கே கர்ப்பம் தரிக்கிறதுக்காண்டி.
அந்த தீபத்தை பத்தி கேட்கல, நான் என்ன கேட்கிறேன், நீ என்ன சொல்ற?
எனக்கு புரியாம தானே
எங்க தீ, அத தீவு என்பது நான்கு பக்கம் நீர்களால் சூழப்பட்டு நடுவுல ஒரு நிலப்பரப்பு இருந்துச்சுன்னா தீவு.
சூழப்பட்டது தீவு, அது தீவு
அதே மூன்று பக்கம் நீர்களால் சூழப்பட்டு ஒரு பக்கம் நிலப்பரப்பு இருந்துச்சுன்னா அது தீபகற்பம்.
சூழப்பட்டு தீப கர்ப்பம். ஓ அப்படியா?
இப்ப இந்திய நாடு தீபகற்பம்.
இந்த விஷயம் தெரியாதுல்ல. ஆமா,
நீங்க எந்த தீபத்தை பத்தி பேசுறீங்க?
நான் வந்து அந்த ஆஸ்பத்திரி தீப கர்ப்ப தீப தீப ஆஸ்பத்திரியை பத்தி பேசுறேன்.
ஏ கருமம். ஏ சரிங்க, என் பேர் நாரதர்.
ம் ஆ என்ன
என்ன? ஆமா நானேதான். சிரிக்கிற
ஆனந்தம் ஐயா, ஆனந்தம்ங்க.
சிரிக்கிறியா?
எத்தனை எத்தனை
இந்தியாக்குள்ள எத்தனை நாடு? இந்தியாவே நாடுதான், அதுக்குள்ள எத்தனை நாடு?
மாநிலம் தான் இருக்கு பேசாம இரு, மாவட்டம் தான் இருக்கு பேசாம இரு.
ஆ ஆ
இப்போ நாங்கள் மக்களை நாங்கள் வந்து நாட்டில் இப்போ எம்பி எம்எல்ஏ சீட்டுக்கு நிற்கிறேன். நாங்கள் ரெண்டு பேரும் கால்குலேஷன் பண்ணி பிரிக்க சும்மா கிடந்து தொலை அது யாரு போட்டுக்கிட்டு உளறிக்கிட்டு கிடக்காம. அது இருக்கட்டு, எனக்கு ஆனந்தம்.
ம்
சும்மா இரு பார்த்துக்க, மூலம் தள்ள போதும் உனக்கு. நாரதர் மகாமுனிவரா, உங்களையெல்லாம் நாங்கள் பார்க்கணும்னா ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணுமா எங்கள் அப்பா சொன்னார்.
சொல்லுங்க. ம் சரி. என்னையா நாளைக்கு தான் நாடகம் முடியும் போல சொல்லியா?
சாமி அடியன் வணங்குகிறேன்.
காலைல ரயில் ஏறணும்னு நினைக்கிறியா இல்லை எப்படி? இங்கே நரிக்குடியில இருக்குன்னு நினைக்கிறியா?
ஏறிடுவேன் ஏறிடுவேன்.
நாலு நாளைக்கு நல்லா இருங்க.
அஞ்சா நாள் செத்து சுடுகாடு போவேன்.
அப்படி கிடையாது. ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையை மொத்தம் நாலு நாள் தான்.
ம் ம் ம்
என்ன காரணம் தெரியுமா? காரணம் பாருங்களே, ஒரு தாயுடைய வயிற்றில் பிறப்பது ஒரு நாள், உந்தி சரிய முன்னூறு நாள் தவமரு ஒரு தாயுடைய வயிற்றில் பிறப்பது ஒரு நாள், எண்ணன்ப ஏன எழுத்தன்ப விரண்டும் கண்ணன்ப வாழும் உயிருக்கு கல்வி கரையில கற்போம் நாள் சில மெல்லத்து நிர்மலை சொல்லி படிச்ச இந்த மணி பெரியவங்க மத்தியில் பாராட்டுவாங்க பார்த்தீங்களா?
ஓ
அது ரெண்டாவது நாள்.
ஆமா.
பத்து பொருத்தம் பார்த்து அதை ஒன்பது கிரகங்கள் வச்சு எட்டு திக்கும் கேட்கிறாப்புல ஏழு புறப்படுத்த ஒன்றா இருக்கும்னு சொல்லி அறுசுவை உணவு போட்டு ஐம்பூதத்தை சாட்சியாக வச்சு நான்கு வேதத்தை சொல்லி மூணு முடிச்சு போட்டு இருமணமும் சேர்ந்து வருங்க.
ஆ ஆமா.
திருமணம்ன்ற ஒரு நாள், அது மூணாவது நாள்.
ஆ
சாதிசனம் பிள்ளை வர கொல்லிப்பானை முன்னே வர கோவிந்தா நாமம் வர பஞ்சமத்தையில படுத்தவனுக்கெல்லாம் தென்னந்தட்டி ஓலை வர சொல்லி ரெண்டு கால் நீண்டு வர எட்டு கால் நடந்து வர செத்து சுடுகாடு தூக்கிட்டு போறேன் பார்த்தீங்களா?
ஆஹா ஆமா.
அது நாலாவது நாள். அதனாலதான் ஒரு மனிதனுக்கு வாழ்க்கை மொத்தம் நாலு நாள் சொல்றாங்க. நன்றி நன்றி நன்றி.
ஓ, சுருங்க சொல்லி பெருங்க வழங்க வைக்கிறிய, ரொம்ப மகிழ்ச்சி சாமி.
ஆமாங்க. ம் ம்
சரி, நீங்க நாரதர் மகாமுனிவர்னு நான் எதை வச்சு நம்புறது?
பார்த்தா தெரியல, கையில சப்தத்தால கட்ட ஜடா மகுடம் மகதையாடு தரையில கால் போடல கண்ணு இமை முடல சந்தனமும் சவ்வாதும் கமழுது. இதை வச்சே தெரியல நான் தான் நாரதர் பெரிய புதி கண்டு
பக்கத்துல நின்ற கவிச்சி அடிக்குது சந்தனம்.
என்னது?
சந்தனமும் செவ்வாதும் கமழுதியா, அது ஓ மேல.
அடே ஐயா, இந்த இருங்க Pudukkottai bus stand, Mattuthavani bus stand, Karaikudi bus stand.
ஆமா
நாளைக்கு காலையில் வாங்க என்னோட பத்து மணிக்கு.
சரி.
இதே மாதிரி வேஷம் போட்டிருக்கேன். ஒருத்தன் ஆஞ்சநேயர் வேஷம் போட்டிருக்கேன், இன்னொருத்தன் ராமர் வேஷம் போட்டிருக்கேன், இன்னொருத்தன் கிருஷ்ணர் வேஷம் போட்டிருக்கேன்.
ஏய்
இந்த இருக்கு பாருங்க ஆறு மணி பெட்டி, இத்த தண்ணி பெட்டி இல்லை, தோல் பெட்டி மாதிரி சின்ன கைப்பெட்டி வச்சுக்கிறாங்க. கீழு புழு கீழு புழு நான் அமுக்கி கடை கடைக்கு அரே ராமா அரே கிருஷ்ணா அரே ராமா அரே கிருஷ்ணா பிச்சை எடுக்கிறேன்.
ஏய்
அந்த பஸ் ஸ்டாண்டில் ஆஞ்சநேயர் வேஷம் போட்டவனெல்லாம் ஆஞ்சநேயர் ஏற்றுக்கிற முடியுமா? நல்லா கேட்டேன். இல்லை ராமர் வேஷம் போட்டவனா ராமர் ஏற்றுக்கிற முடியுமா? இல்லை கிருஷ்ணர் வேஷம் போட்டவனா கிருஷ்ணன் ஏற்றுக்கிற முடியுமா? இந்த இடத்துல நீங்கள் நாரதர் மகாமுனிவர்ன்றிய, தரையில் கால் படலைன்றிய, இவங்க கண்ணுலாம் தெரியாமையா போச்சு.
என்னது?
இது தரையில கால் படாம நீயா நீ மிதந்துக்கிட்டாயா நிற்கிற?
ஆமையா.
எவ்வளோ அடி அடிக்கிற பிராடு ராத்திரி மூணு மணிக்கு வந்து.
ஏங்க நாரத மகரிஷியுடைய அடையாளம் இதாங்க. தரையில கால் படாது, கண் இமை மூடாது, சந்தனமும் சவ்வாதும் கவலும், கையில சப்தத்தால கட்ட மகதையாளு ஜடா மகுடம்.
சரி இருக்கட்டும். ஆமாம் தெரியும் தெரியுங்க. அதே நீங்க சொல்றத பார்த்தா மாமியா உடைச்சா மண் சட்டி, மருமக உடைச்சா பொன் சட்டின்னு சொன்ன கதையா இருக்கு.
நீங்க சொன்ன உடனே எனக்கு ஒரு விஷயம் வருது.
என்னன்னு?
மருமையை ஒருத்தன் பாருங்க மாமியா வீட்டுக்கு போயிருக்கான்.
எதுக்கு?
மருமையை வந்துட்டாருன்னு சொல்லி உடனே இந்த மாமியா என்ன பண்ணிடுறா, வீட்டில் இருந்த அஞ்சாறு ரவையை போட்டு உடனே என்ன பண்ணிடுறா, கிண்டி மருமையை வந்துட்டாரு உப்புமா வச்சு கொடுத்துருக்கான்.
ஓ, கஞ்சி சோறு இல்லாம
சோறு இல்லாமல் மருமையை வந்துட்டாரு முதல் கொடுக்கணுமேனு சொன்னேன்.
திடுதுப்புன்னு வந்த மருமகனுக்கு.
இவனுக்கும் பாருங்க நல்லா ருசியாக இருக்க வேண்டி சாப்பிட்டுட்டு உடனே மாமியாட்ட கேட்கறதுக்கு சங்கடப்பட்டுக்கிட்டு, ஏத்த இந்த தட்டு எங்கத்த வாங்கினீங்கன்னு கேட்டானா.
ஓ ஆ ஓ ஆ
கேட்கறதுக்கு சங்கடப்பட்டுக்கிட்டு தட்டு எங்கத்த வாங்கினீங்கன்னு கேட்டானா. உடனே பாருங்க, ஆஹா மருமையன் தட்டுல உப்புமா இல்லையன்றதை உணர்ந்துகிட்ட மாமியா கேட்டானா, சட்டிலே உப்புமா இல்லை
சட்டிலையும் உப்புமா இல்லை, உப்புமா இல்லைன்னு சொன்னா மருமையன் கம்மலை கேவலமா நினைப்பாரு.
கேவலம் என்ன பாரு. உடனே ஏப்பா இந்த தாச்சி வாங்கின கடையில் ஏப்பா இந்த தட்டு வாங்கின காமிச்சாரா பார்த்தீங்களா?
ஓ, இந்த சட்டி வாங்கின கடையில தான் அந்த தட்டு வாங்கினது நான்.
ஆ
அப்ப மருமையை நினச்சிக்கிட்டேன் குண்டாஞ்சி சொல்லி இது உப்புமா இல்லை, அதனால அத்தையும் சொல்ல முடியாம சொல்லுது.
இல்லை ஆமாம்
சூப்பர் த புண்டு கும்பிடு ஓட்டிருப்பானே.
ஆமாம்
இருக்கட்டும், ரொம்ப மகிழ்ச்சி.
சரிங்க.
அப்பா என்ன பண்றாரு?
அப்பா பிரம்மா படைக்கிறார்.
வைக்க படப்பையா?
ஆ உலகத்துள்ள நாலு வகையானி ஏழு பிறப்பு, உலகத்துள்ள எண்பத்தி நாலு லட்சம் ஜீவராசியில படைக்கிறது
சரி சரி சாமி. அப்பா என்ன படிச்சிருக்காரு?
எங்க அப்பாவா?
ம்.
படைக்கிற வேதங்களை எல்லாம் கடந்தவர்.
ஓ சரி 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 சரி.
நான்கு வேதம், ஆறு சாஸ்திரம். ம் ம் அதெல்லாம் கிடையாதுங்க, பொது நலத்தோடு இருக்கவங்க.
அப்பா படைக்கிறாரே, மாச சம்பளம் எவ்வளோ கொடுக்குறாங்க? பொதுநல தொண்டு, பொதுநல தொண்டு செஞ்சவங்க பூரா தமிழ்நாட்டில் ரோட்டில் உட்காந்து பிச்சை தான் எடுக்கிறேன்.
ம் எங்க அப்பா அங்கே உட்காந்தே இருக்கார்.
இருக்கட்டும். எங்கே இருக்காங்க அம்மா?
ம் சத்தியலோகத்தில்.
நல்லா இருக்காங்களா?
எங்கள் அம்மாவா நல்லா இருக்காங்க.
அம்மா நல்லா இருக்காங்களா?
ஆமாம்.
அம்மா பேரு?
எங்கள் அம்மா பேர் கலைவாணி.
ஏங்க உங்க அம்மா அந்த வெள்ளை தாமரையில் உட்காந்துருக்க உங்க அம்மாவா?
ஆமாம். வெள்ளை கடுத்து வெள்ளை உண்டு வெள்ளை எரியாசனத்தில் விற்றுப்பால் எம்மை அரசரோடு சரியாசனம் அமர வைக்கும் என் தாயே, வெள்ளத்தால் அழியாது வெந்தாலும் வேகாது அள்ளி கொடுத்தாலும் குறையாது நிறை என்று சொல்லக்கூடிய கல்விக்கு அதிபதி எங்கள் அம்மா தான்.
உங்க அம்மாவா?
ஆமாம்
இந்த வெள்ளச்சலை கட்டி உட்காந்துருக்க உங்க அம்மாவா?
ஆமாம். சரஸ்வதி வெள்ளையம்மாள் பொண்ணு பிள்ளை எங்கள் அம்மா தான்.
என்னங்க அவ்வளவு தூரம் நல்லா பேசுறியா, என்ற ஒரு ரகசியத்தை மறைச்சிட்டிய.
என்ன?
வெள்ளை தாமரையில் வெள்ளச்சலை கட்டி உட்காந்து உங்க அம்மா தானே?
ஆமாம், எங்கள் அம்மா தான்.
உங்க அப்பா மண்டையை போட்டாரு என்று சொல்லவே இல்லை.
ஏ எங்க அப்பா உயிரோட இருக்காரு, திசைக்கு ஒன்றுக்கு முகங்களை வச்சு நாலு முகத்தோட இருக்காரு.
இல்லைங்க, உங்க அம்மா வெள்ளை சேலை கட்டியிருக்காங்களே அதையும் கேட்டேன்.
கடவுளே, கொஞ்ச நேரத்துல எங்க அம்மா எங்க கொண்டு போய் சேர்த்துட்டேன்.
எங்க பூலோகத்துல வந்து புருஷன் மண்டையை போட்டா வெள்ளை புடவை கட்டுவாங்க.
அப்ப நான் கேட்கிறேன், செவிலியர்லாம் கட்டியிருக்காங்களே எதுக்கு?
அது வந்து தூய்மையான உள்ளம் படைச்சவன்னு அர்த்தம்.
அதே போல எங்க அம்மாவும் வெள்ளை மனசு.
ஓ அப்படியா சாமி, ரொம்ப மகிழ்ச்சி. கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆசைகள் கிடையாது.
சுத்துறவா இல்ல நறுவுசா கடுகு
இல்ல. ஆஹா கிடையவே கிடையாது எனக்கு.
என்ன அறுத்து சிமெண்ட் வச்சா பூசிட்டாங்க.
இல்லையா, மண்ணாசை பெண்ணாசை பொருளாசை என்று சொல்லக்கூடிய மூவாசை வெறுத்துட்டேன்.
ஏன் சாமி பீடி சிருட்டு பழக்கம் வெத்தலை பயில பாக்கு பீரு பிராந்தி
கிடையாது. இல்ல. ஆ பக்கத்துல வரக்கூடாது.
பொம்பளம்பள
ஏய் கர்மம் ஆகவே ஆகாது.
பீடி சிகரெட்டு வெத்தலை பயில பாக்கு பீரு பிராந்தி பொம்பளம்பள எந்த ஆசையும் இல்லை.
கிடையாது.
சரி, எந்த ஆசையுமே இல்லைன்னா என்ன மயத்துக்கு உயிரும்?
ம். ஏய் ஒழுக்கமா பேசிக்க.
பாருங்க, கருப்பு சட்டை அண்ணே பச்சை பயில ஊறாம படுத்து கிடக்குறாங்க. அந்த அண்ணன் பாருங்க நங்குற மாதிரி உட்காந்து நாடகம் பார்க்குறாரு.
சரி.
எல்லா பழக்கமும் இருக்கு.
ஆ
ஏதாவது பிரச்சனை இருக்கா அவருக்கு?
ஆ
இன்னும் சில ஆள் இருக்கேன் நம்மால் எந்த இதுவும் சாப்பிட மாட்டேன்.
ஆ சரி.
சமயத்தில் ஆட்டுக்கறி கூட சாப்பிட மாட்டேன்.
ஆ
ஆனால் முப்பது வயசுல நெஞ்சு அடைச்சு அட்டாக் வந்து செத்து போயிடுறேன்.
சரி.
இருக்கிற வரையும் தின்னுபிட்டு தொலைய வேண்டியதானே, சிலையா வைக்க போறாங்க.
ஐயா, மனிதன் இப்படித்தான் வாழன்னு வரமுறைன்னு ஒன்று இருக்குல்லங்க.
ஓஹோ, அப்படி கோடு போட்டு வாழ சொல்றியா?
ஆ கோடு போட்டு வாழ்றேன்.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
சரிங்க.
சரி சாமி, என்னைய பத்தி எதுவும் தெரிஞ்சுக்கிறேன்.
ம். உங்க பேர் என்ன வேணும் தெரிஞ்சுக்கலாமா?
வீரத்தேவை.
யாரு நீ?
ஆமா ஆமா,
நான் நம்பணும். சரி, நீ என்ன வீரமான காரியம் பண்ணேன்னு உனக்கு வீரத்தேவைன்னு பேர்?
சும்மா இல்லைங்க, அட்டமொழிலாம் சும்மா வைக்க மாட்டேன்.
ஆ சொல்லுங்க.
கத்தி குத்து கந்தனியா வச்சேன்
ஏய், யாரை குத்துனா?
சொல்றேன்.
வாய்க்கு வந்தாலும் வசனம் என்ன பேசக்கூடாது.
பூனைமணின்னு ஏன் வச்சேன்?
என்ன மணி?
பூனைமணின்னு பூனையில இருந்த மணியை திருடுறதுனால அவன் வேறு பூனைமணி.
பூனைமணி. பூனைமணி
ஆ மாட்டுரவின்னு ஏன் பேர் வச்சேன்?
ஏன் வச்சா?
எங்கே தட்டு வண்டி ரேஷன் நடந்தாலும் அங்கே போயிருவேன், அதனால மாட்டுரவி அப்படின்னு வச்சேன்.
வாட்டர் ஆ ஏன் வச்சா?
என் பேரு வீரத்தவன் ஏன் வச்சேன்? புளியை விரட்டினேன், அதனால பேர் வச்சேன்.
புளிய இல்லை, ஏதோ ஆடு மாடை வரணும்னு சொல்லிட்டு.
விரட்டினேன். ஏங்க அதுக்கு நான் கட் அவுட் அடிச்சா விளம்பரப்படுத்திக்க இருக்க முடியும் நரிக்குடியில?
ஏய், நீ சொன்ன அப்ப நான் நம்பணும்ல.
ஐயா உண்மையத்தான் சொல்றேன். இந்த உலகம் என்னைக்கு என்ன எப்ப நம்பிச்சு உலகம்?
ஐயா, புளிய நீ புளிய வரணும்னா எப்படியா நம்ப முடியும்?
ஐயா ஒரு நாள் நான் காட்டுக்கு வேட்டைக்கு போனேன்.
காட்டுக்கு வேட்டைக்கு போன நீ மட்டும் போனே இல்லை எல்லாரும் போனீங்களா?
என்னை என்னைக்குமே வேட்டைக்கு போகும்போது நான் தனியாக தான் போவேன், பத்து பேரை கூட்டிகிட்டு போக மாட்டேன், காட்டி கொடுத்துருவேன்.
ஏன்? எதுக்கு?
அதே மாதிரி வேட்டைக்கு போகும்போது என் ஜாமான் இல்லாமல் போக மாட்டேன், இந்த ஜாமான் இல்லாமல் போக மாட்டேன்.
ஏய், கை வசா.
வக்கா மக்களை ஒரு நாள் காட்டுக்கு வேட்டைக்கு போனேன்.
சரி,
அந்த ஸ்பீக்கர் இருக்கு பாருங்க, இந்தா அங்கண்ணே இவ்வளோ தூரத்தில் ஒரு புலி, நான் இங்கே நிற்கிறேன், புலி அங்கே நிற்கிது.
எங்க இருக்கு? ஆமா, ஓ, ஒரு நூறு அடி தூரம்.
ஆமாம், இது இரநூறு மீட்டர் இருக்கும், இரநூத்தி எண்பது கிலோ எடை.
ம், நூறு அடி தூரத்துல இருந்துச்சு. சரி, அங்க இருக்க புலி இருநூத்தி ஐம்பது கிலோ தான்றது உனக்கு எப்படி தெரியும்?
மூணு அடி நீளம்.
மூணு அடி நீளம்.
அது சொல்லுவேன்ல, ஒரு மிருகம் ஓடுற ஓட்டத்துல இவ்வளவுதான்டா எடை இருக்குன்னு சொல்லி அடிக்கிறது தான் சிறந்த வேட்டைக்காரன்.
ஓ, பார்க்கணும், துரிதமா பார்த்து சொல்லணும்.
சும்மா இல்லை. ஆ, புளியை நான் பார்க்க, புலி என்னைய பார்க்க, புலி என்னைய பார்த்தோன்னா முறைக்குது.
ஆ சரி,
முறைச்சோன்னா உரும்ப ஆரம்பிச்சிருச்சு.
எப்படி? ஏய், இது குறட்டை விடுற மணிக்குள்ள இருக்கு, வேற யாரும் படுத்து கிடந்தாங்களாங்க?
அதுக்குன்னு புளியை கூட்டிட்டு வந்துலாம் உரும்ப விட முடியாது.
சரி,
பார்த்தேன், விட்டா நம்மளை கொன்றும்ட்டு டக்குன்னு சுதாரிச்சேன்.
ஆ சரி, ஆ ஏய், என்னடா கலட்டிட்ட?
லவக்குன்னு என் ஜாமான உருகுனேன். என் ஜாமான் அப்பப்போ லூஸ் லூஸாக வரும்.
சரி,
நல்ல நாலு வர கடை அகலத்தில் காடா துணியை கிழிச்சேன்.
ஆ காடா துணி அணியாரம் எங்கே கிடச்சிச்சு?
இந்த முனையில சுத்தினேன், வச்சிருந்தேன்.
ரோமனத்தாக்கிட்டேன்.
மண்ணெண்ணெய் ஊற்றுனா மங்கி எரியும்ட்டு பெட்ரோல் பங்கில் நூறு மில்லி பெட்ரோல் வாங்கி ஊற்றுனேன். வெட்டும்புலி தீப்பெட்டி இருந்துச்சு. கப்புன்னு அடிச்சு குப்புன்னு பொருந்துச்சு. குப்பீர்னு வச்சேன், கப்புன்னு பிடிச்சிச்சு.
ஆ சரி, பத்த வச்ச, பார்த்த, தீய பத்த வச்ச, புளிய பார்த்த.
தீயை பற்ற வச்சேன். புளியை பார்த்தேன், தீயை பற்ற வச்சேன், புளியை பார்த்தேன், புலி தீ போ அப்படின்னு அன்னைக்கு பேர் வச்சாங்க.
ஏண்டா பேரை கேட்டா நீ என்னடா சொல்ற? நீ என்ன என்னடா வைக்கிற மணிக்கு இருக்கு? பேரை கேட்டா புலி நீ போவா,
ஆமாங்க, தீயை காட்டி வரட்டினேங்க.
ஓ தீய காமிச்சு விரட்டு.
ஆமாங்க, புலி தீ போ அப்படின்னு போய்
சரி, புளியெல்லாம் விரட்டினா நல்லா தான் சொன்ன கதையெல்லாம் வீரத்தவன் பேருக்கு. இப்போ இங்க நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
நிக்கிறேன்.
டேய், மறுபடியும் முதல்ல இருந்தா காவலா?
இல்லைங்க, காவல் பார்க்குறேங்க. ஆமாங்க, குல ஆச்சாரம் இது உழுது பயிரிடுவது.
குல ஆச்சாரம், ஆண்கள்லாம் வேட்டையாடி உழுது பயிரிடுவது, பெண்கள்லாம்.
ஆமா, இப்போ காவல் பார்க்கறது.
ஓ, அப்ப நீ காவலுக்கு வந்திருக்க, நீ பொம்பளை பிள்ளையா?
ஒன்றுக்கு ரெண்டு உள்ள இருக்காங்க.
ஏய், நீ பொம்பளை பிள்ளையான்னு தான் கேட்டேன்.
இல்லை, நான் பொம்பளை பிள்ளை இல்லை, ஆம்பளை பிள்ளை.
ஆம்பளை பையன் அவங்களுக்கு துணை.
துணைக்கு அப்பா அனுப்பியிருக்காரு. ஆமாம், பெண்களுக்கு துணைக்கு.
சரிங்க, இந்த உள்ள இருக்காங்களே பெண்கள் யாருன்னு தெரிஞ்சுக்கலாமா?
ஒன்றுக்கு ரெண்டு பேர் உள்ள இருக்காங்க, நான் வெளியே இருக்கேன்.
யார் அது? ஏய், என்னது?
மூணு நாளா திரி திரியா போகுது.
ஏய் கருமம், உன் காவல் எப்படிடா போகுதுன்னு கேட்டா?
ஆட்டுக்கறி குழம்பு சாப்பிட்டு போனா அது வரைக்கும் புரு புரு அடிச்சு கிளப்புங்க.
ஏ, உன்னுடைய காவல் எப்படியா போகுது?
காவல் நல்லா சூச்சமா போகுது.
சூச்சமா போயிட்டு இருக்கு.
ஆமா,
சரி, உள்ள பெண்கள் இருக்காங்களே, அவங்க யாரு?
ஒன்று என் தங்கை வள்ளி, இன்னொன்று எனக்கு போட்டது குள்ளி
தங்கச்சி வள்ளி, வாளு
பிரஸ் பீஸ்.
வாளா?
வால்ல யாழு
யார் ஆளு?
வால்ல யாழு வால்ல யாழு.
ஏ ஆளா ஓ ஆளா?
ஏய், நீ
ஏ ஏ ஆளு.
அப்பா உனக்கு ஆள் இல்லை, எனக்கு ஆளும் இல்லை, எவன் எவள்கிட்ட ஆளுன்னு தெரியல.
சரி, அப்ப விட்டுரு, அந்த இடத்துக்கே போக வேணாம். இந்த தங்கச்சின்றைய தங்கச்சி யாரு?
ஆமா, அது என் தங்கச்சி
கூட பிறந்தவளா?
இல்லை, இன்னொருத்தனோட கூட பிறக்க போற கூட பிறந்தவன்.
ஏய், கூட பிறந்ததா இல்ல எங்க?
அது பெரிய கதை. சத்த உட்காருங்க.
ஏய், உன்கிட்ட சம்மந்தம் பேச வந்திருக்கேன், எந்திராமலா உக்காந்து பேச
நாங்க நாங்க ஆமாங்க, வேற வழி இல்லை கேள்வி
என்ன பப்புனு நீயா சிரிச்சுட்டே கிடக்குற?
சொல்லுங்க.
வழி எனக்கு இதை பார்க்கும்போது சிரிப்பு சிரிப்பாக வருதுங்க.
ம்,
நாங்கள் ஒரு நாள் காட்டுக்கு வேட்டைக்கு போனோம்.
காட்டுக்கு வேட்டைக்கு போனீங்க.
பெரிய பள்ளம்.
சரி, பெரிய வல்லம்
பள்ளத்துக்குள்ள பாருங்க, குகா குகா குகான்னு ஒரே சத்தம்.
சத்தம்.
சத்தத்தை கேட்டு ஓடி போய் பார்த்தா பொம்பளை பிள்ளை.
மொசக்குட்டியா?
மொசக்குட்டி இல்லை, பொட்டைக்குட்டி.
ஆ, மசக்குட்டி,
மசக்குட்டி இல்லைங்க, பொட்டை குட்டிங்க.
பொட்டை குட்டியா?
எங்கள் அப்பன்ட்டு சொல்லுவேன், அப்பா நம்ம ஏழு பேரும் ஆம்பளை பிள்ளையா இருக்கேன், இந்த ஒரு பொம்பளை பிள்ளை இல்லை, இந்த பிள்ளைய தூக்கி நம்ம தங்கச்சியா வளர்ப்பான் அப்படின்ட்டு வள்ளிக்கிழங்கு தோண்டுன பள்ளத்தில் கிடந்தனால தூக்கி தங்கச்சின்னு வளர்த்தோம்.
சரி. ம், அப்ப காட்டுக்குள்ள இருந்து ஒரு பிள்ளைய திருடிட்டு வந்து வளர்க்குறீங்க.
ஆமாம், எங்கள் மேலே இது ஐ டுவெண்ட்டி சிக்ஸ் படி.
ஏய், குழந்தைய திருடிட்டு வந்தீங்க, ஒத்துக்கிறீங்க.
ஆமாங்க, ஆமாம்.
அப்ப திருட்டு போய
ஆஹா, குற்றவாளி நான் என்னைக்குமே குற்றவாளி. திருடிட்டு அக்யூஸ்.
அக்யூஸ்ட் நம்பர் ஒன்னு. சரிங்க, போன பெண்களை பார்க்கலாமா?
ஆ,
கூட்டு வந்து விடுறீங்களா? என்னையா கேட்டேன், என்னையா முறைக்கிற? கூட்டிட்டு வந்து விடுறியா இல்லையா?
ரொம்ப செலவாகுமே.
ஏன், எதுக்கு?
இன்னைக்கு நாடக உலகத்தில் பெண்களே இல்லை, ரொம்ப சிரமம்.
சரி, ஏன் நீ என்கிட்ட வந்து கூட்டி வந்து விட்டா எப்படியா நான் முன்னேற்றி கொண்டு வந்து?
அந்த பிள்ளைய ஓன்ட்ட கூட்டி அந்த விடுறேன், நீ மொங்க புறம் குடிச்சு விட்டு கொதம்பிய கூட நக்கிக்கிட்டு தர்றேன்.
ஏ கருமா, அந்த பெண் மேல கூட்டு போய் ஆசீர்வாதம் பண்றேன்.
என் ஆளை கூப்பிடுறேன். அன்பே.